அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவில் இன்று பங்குனி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம், ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வருகின்றது. ஒவ்வொரு நாள்லையும் வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. அந்த வகையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இன்று மாலை நிகழக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யாரெல்லாம் வந்து தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வந்து அவர்களுக்கு பிடித்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பிடித்த வேலை, அவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல நிலையான வேலையில இல்லை, ஒரு மாதம் தான் ஒரு வேலையில இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டு நின்றுடுறாங்க அப்படிங்கிறவங்க தொடர்ந்து அந்த வேலையிலேயே நீடிப்பார்கள். இந்த மாதிரி அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற சம்பள உயர்வும் அவர்களுக்கு தரப்படுங்க. அதை மாதிரி அரசாங்க வேலை வேண்டுவோரும் இந்த ஞாயிறு அன்று இந்த பிறை தரிசனம் செய்தால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு மாலை எத்தனை மணிக்கு சந்திர தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு முப்பத்தெட்டு மணி முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரை இந்த சந்திர தரிசனத்தை, பிறை தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். எந்த திசையில நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு அடிவானத்துல இந்த பிறை தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். அழகான வெள்ளி கீற்று மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிறை தரிசனத்தை யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு மாதமும் பார்க்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா வகையிலும் முன்னேற்றம் அப்படிங்கிறத அவங்க வந்து அடைவார்கள். இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்ம பார் பா ஒவ்வொரு மாதமும் பார்த்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கும். அவ்வளவு புண்ணியமான பலன்கள் நமக்கு வந்து சேருங்க. ஆஹ் இப்ப வயது வித்தியாசம் இல்லாமல் வந்து எல்லாருமே இந்த சந்திர தரிசனத்தை நம்ம வந்து பார்க்கலாம். சின்ன பசங்க பார்த்தாங்கன்னா அவங்க வந்து படிப்புல நல்ல சுட்டியாக இருப்பார்கள். நல்ல ஞாபக சக்தி அப்படிங்கிறது ஏற்படும், புத்தி கூர்மை அப்படிங்கிறது ஏற்படும். திருமணமாகாதவர்கள் இந்த பிறை தரிசனத்தை பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக இந்த பிறை தரிசனத்தை பார்க்கும்போது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். வயதானவர்கள் இதை பார்க்கும் பொழுது அவங்க வந்து அந்த ஒரு நோயெல்லாம் அவங்களுக்கு நீங்கி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறது அவர்களுக்கு ஏற்படும். அதனால இவங்க தான் பிறை தரிசனம் செய்யணும், இவங்க தான் பிறை தரிசனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இன்னைக்கு ஞாயிறு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட்ருப்பீங்க. அதை மாதிரி மாதவிடாய்க்காரங்க, தீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து தரிசனத்தை பார்க்கலாம். அப்படி தரிசனத்தை பார்க்கும்பொழுது நீங்க ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக விஷயத்தை உங்களுடைய அதாவது சில குறிப்பிட்ட பொருளை உங்களுடைய வலது கையில் வைத்து நீங்கள் வந்து பிறை தரிசனத்தை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த பொருள்களை எல்லாம் உங்களுடைய வலது கையில் வைத்து சந்திரனை பார்த்து வேண்டிக்கிட்டு அதையெல்லாம் உங்களுடைய பூஜை அறையில தான் நீங்கள் போய் வைக்கணும். ஸோ பூஜை அறைக்கு செல்ல முடியாதவர்கள் நீங்கள் இதை செய்ய வேணாம். ஜஸ்ட் நீங்கள் பிறையை மட்டும் பார்க்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாதுங்க. அதே போல் யாரெல்லாம் குழப்பமான மனநிலையில் எந்த முடிவும் எடுக்க தெரியாமல் இது செய்யலாமா வேணாமா, இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதா, ஐயோ ரிஸ்கெல்லாம் வேணாம், இதை ப பண்ணால் நம்மளுடைய லைஃபே காலி ஆகிடும் அப்படின்னு எந்த ஒரு சின்ன முயற்சியையும் ஒரு சின்ன ஸ்டெப்பையும் எடுத்து வைக்க தயங்குறவங்க வாழ்க்கையில் எந்த காலத்துலேயும் முன்னேற மாட்டாங்க. இந்த ஒரு பயம், பதட்டம், கோழைத்தனம், எல்லாத்துலேயும் எதிர்மறையான எண்ணங்கள் இவையெல்லாம் அவங்கள வாழ்க்கையில் முன்னேறவே விடாது, அவங்கள பிடித்து கீழே இழுத்துடும். ஸோ இது வந்து மாறணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த பிறை சந்திர பகவானை வழிபாடு செய்வது, பௌர்ணமியில வழிபாடு செய்யணும், பிறை தரிசனம் அன்று வழிபாடு செய்தால் அவர்களுக்கு தெளிவான மனம், எதையும் எதிர்நோக்கும் குணம், எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சுமூகமாக சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுங்க. ஸோ தைரியம் பிறக்கும், மனசுல தெளிவு பிறக்கும். இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு இருந்தாலே அவங்க எந்த பிரச்சனையும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது அவங்க ஆஃபீஸு தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்தவித தொல்லையாக இருந்தாலும் சரி சரி எதிரிகளின் சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அவங்க சீக்கிரமாக வந்து நீக்கிட்டு அவங்க வந்து அதை அவங்க வாழ்க்கையில வெற்றி காண்பார்கள். அதனால சந்திரன் வந்து மனோகாரகன், ஆயுட்காரகன் அப்படின்னு அழைக்கிறதால உங்களுடைய மனது தெளிவாக இருக்கணும்னா சந்திரனுடைய அருள் நிச்சயமாக நமக்கு இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் வந்து சந்திரனை நிச்சயமாக வழிபடணும். இன்று மாலை நீங்க சந்திர தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய வலது கையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க அகல்லையும் எடுத்துக்கலாம், அல்லது உங்களுடைய வலது உள்ளங்கையிலையும் எடுத்துக்கலாம். அது அவங்க உங்களோட விருப்பம். அசைவம் சாப்பிட்டவங்க, தீட்டு காலங்கள்ல இருக்கிறவங்க இதை நீங்க செய்யாதீங்க. ஜஸ்ட் நீங்க தரிசனம் மட்டும் பார்த்துட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இதுல நீங்க போட வேண்டியது ஒரே ஒரு துளி மஞ்சள் தூள், சரிங்களா? அது கூட நீங்க போட வேண்டியது மூன்று ஏலக்காய். இந்த மூன்று பொருள்களையும் உங்களுடைய வலது கையில இப்படி வச்சுட்டு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தால் மட்டுமே பிறை தரிசனத்தை பார்க்க முடியும். ஏன்னா சில வினாடிகள் மட்டுமே இது வந்து நம்மளுடைய மேற்கு அடிவானத்துல தெரியும். சில நாள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட நமக்கு கண்ணுக்கு தெரியுங்க. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை பார்க்க முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணி உங்க வீட்டுல இருந்து எந்த இடத்துல தெரியுமோ அந்த இடத்துல நீங்க பாருங்க. இப்படி நீங்க இத பொருளை வச்சுட்டு நம்ம எப்படி பிச்சை கேட்போம், ஒருத்தரோட எப்படி பிச்சை கேட்போம், அப்படி அந்த மாதிரியான வகையில உங்க கைகளை வச்சு சந்திர பகவான் கிட்ட வந்து என்னுடைய வாழ்க்கை நீ எப்படி வளர்ந்து ரொம்ப பிரகாசமா அடையிறியோ அதே போலவே என்னுடைய வாழ்க்கையும் படிப்படியாக வளர்ந்து பிரகாசம் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. குறுக்கு வழியில வரக்கூடிய வெற்றி நீண்ட நாள் நமக்கு நிலைத்து இருக்காது. ஆனா பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வெற்றியை நோக்கி ஒவ்வொரு அடியையும் நேர் வழியில எடுத்து வச்சோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். அதை தான் வந்து இந்த பிறை வந்து ஒவ்வொரு நாளும் வளர்ந்து அது வந்து பிரகாசம் அடைவது. ஸோ இதை நீங்க பண்ணிடுங்க. பண்ணிட்டு வந்து இதை பூஜை அறையில வச்சிடுங்க. இது அடுத்த மாதம் பிறை தரிசனம் வரைக்கும் இந்த அரிசி வந்து இந்த ஏலக்காய் எல்லாமே உங்க பூஜை அறையில இருக்கட்டும். அடுத்த மாதம் அந்த பிறை தரிசனம் வருது இல்லையா, இப்ப பங்குனி மாதம் சித்திரை மாதம் பிறை தரிசனம் வரும்போது இந்த அரிசியை நீங்க பறவைகளுக்கு வச்சிடலாம். ஏலக்காயில வாசனை போயிருக்கும் பட்சத்தில் அதை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுடலாம். ஏன்னா ஒரு மாதம் அது அப்படியே இருக்கிறதுனால அதோட வாசனையும் போயிருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்க செய்யுங்க. முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமான் தரிசனத்தையும் நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். முடிஞ்சா நீங்க கோவில்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த ஞாயிறு பிறை தரிசனம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக சேரணும்னு ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, தாராளமாக கீழே ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்காக தனியாக பிரத்யேகமான பதிவுகளை நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.